நம்ம உட்கொள்ள வேண்டிய மருந்துகள் வந்து எவ்வளோ நாள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மெடிசன்ஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு 14 டேஸ், ஒரு 21 நாள்லேயே உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிட்டாலும் நீங்கள் மெடிசன்ஸ் வந்து ஒரு 1 மந்த் கன்டினியூ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மெடிசன்ஸ் எல்லாமே இந்த உடம்புல வந்து இந்த வாத ஃபேக்டரை வந்து கம்மி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வாத ஃபேக்டர் கம்மியாச்சு அப்படிங்கும்போது இந்த எலும்பு தேய்மானங்கள் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அண்ட் ஆல்சோ நீங்கள் இந்த உணவு முறைகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வாதம் அதிகமான உள்ள உணவு வகைகளை நீங்கள் கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வாதம் அதிகம் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உருளைக்கிழங்கு வகைகள், அது வந்து கிழங்கு வகைகள் ஃபுல்லாமே அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த உணவுகள் சாப்பிட்டா வயிறு வந்து உப்பசமாயிட்டு வந்து ஜீரணம் ஆகாமல் இருக்கும், ஸோ அது மாதிரியான உணவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நம்ம வயிறு வந்து நீங்கள் சரியாக வச்சுருந்தா மட்டும்தான் நீங்கள் மருந்துகள் உட்கொண்டாலுமே சரி, இல்லை எந்த உணவுகள் சாப்பிட்டாலுமே சரி, அது ஜீரணமாயிட்டு நம்ம உடம்புக்கு வந்து சத்தாக அதை வந்து கன்வெர்ட் பண்ணும். அதனால் இந்த வாதத்தினால வர உணவு வகைகள் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு.